Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வெள்ளை கொண்டக்கடலையை வச்சு kondakadalai kuruma ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த குருமா பூரி சப்பாத்தியோட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூடவே இந்த மாதிரி உப்பலான சாஃப்டான பூரியும் எப்படி செய்யலான்னு சில டிப்ஸு சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குருமா செய்கிறதுக்கு 200 கிராம் அளவுள்ள கொண்டக்கடலையை நைட்டே இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். 8 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி குக்கரில் மாற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு குக்கர் மூடி ஒரு 5 விசில் வர வரைக்கும் விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், 5 விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கொண்டக்கடலை எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்டாக வெந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதும் 3 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கிடலாம். அதுக்கப்புறம் அதோட ஒரு 3 பெரிய தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கிடலாம். இது ரொம்ப மசிய வதக்கணும்லாம் அவசியம் இல்லை, இந்த மாதிரி ஓரளவுக்கு வதங்கினா போதும். வதக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அது கூடவே வேக வச்ச கொண்டக்கடலையும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மசிய அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா மையாக அரைக்கணும், திரி திரியாலாம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு குக்கரை வச்சுட்டு அதில் குருமாவுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 ஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சோம்பு சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் நல்லா கிளறிக்கலாம். அதோடவே ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூளும் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறம் சன்னா மசாலா பவுடர் ஒரு ஸ்பூன் இருந்தால் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட சன்னா மசாலா பவுடர் இல்லைன்னா கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரை அலசி அந்த தண்ணியும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையும் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து கிண்டி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இந்த மாதிரி கொதிக்கும் போது அது கூட கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் அமுல் பட்டர் வாங்கி வச்சுருக்கேன், அதுதான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வெண்ணெய் இல்லைன்னா நெய்யும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி குக்கர் மூடி ஒரு 3 விசில் வர வரைக்கும் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், குருமா எந்த அளவுக்கு கெட்டியாக ரெடியாக இருக்குது பாருங்கள். அது கூடவே ஒரு நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், kondakadalai kuruma ரெடி ஆகிடுச்சு. இந்த குருமா பூரி சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பூரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் 250 கிராம் அளவுள்ள கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அதோடவே 1 ஸ்பூன் அளவு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி கிளறிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
கொஞ்சம்.
இது ரொம்ப அழுத்தி பிசையணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு இந்த மாதிரி சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சால் போதும். இது ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு இல்லை, 10 நிமிஷம் போதும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்துகிட்டு கொஞ்சமாக மாவு சேர்த்து ஒரு சப்பாத்தி கட்டையில் தேய்ச்சிக்கலாம்.
பூரிக்கு ரொம்ப தின்னாக தேய்க்கக்கூடாது, ஓரளவுக்கு மொத்தமாக தான் இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவு கொஞ்சம் திக்காக தேய்ச்சிக்கணும். அப்போ தான் பூரி நல்லா உப்பெல்லாம் வரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துகிட்டு பூரி பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஒரு பூரியாக போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா இதுக்கு காயணும். இங்கே பாருங்கள், பூரி போட்ட உடனே எந்த அளவுக்கு உப்பி வருது பாருங்கள். எண்ணெய் நல்லா காஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி உப்பி வரும். நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போட்டு இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். இன்னொரு பூரி போட்டு காட்டுறேன் பாருங்கள். போட்ட உடனே எப்படி உப்பி வருது பாருங்கள். இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எல்லா பூரியும் போட்டு எடுத்தாச்சு. பூரி எந்த அளவுக்கு உப்பி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம இந்த ரவையும் மைதாவும் சேர்த்து செய்கிறதால ரொம்பவே நல்லா மொறுமொறுன்னு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பூரி செஞ்சு அதோட இந்த குருமா சேர்த்து சாப்பிடும்போது இந்த டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி பூரியும் குருமாவும் நீங்கள் வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.